ரயில்வே அப்ரண்டிஸ் பணிக்கான ஜாப் ரெக்யர்மெண்ட் என்பதுதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பணி விவரத்தை பொறுத்த வரைக்கும் தெற்கு ரயில்வே அப்ரண்டிஸ் பயிற்சி பணி ஒப்பந்த அடிப்படை காலி பணியிடம் 2438 காலி பணியிடம் கோவை, பெரம்பூர், திருவனந்தபுரம், பாலக்காடு, சேலம், சென்னை, திருச்சி, அரக்கோணம், மதுரை. பதவி fitter, welder, machinist, electrician, electronic mechanic, painter, plumber, diesel mechanic, wireman, carpenter உட்பட பல்வேறு பதவிகள். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பதவியின் தன்மைக்கு ஏற்ப 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு ITI முடித்திருக்க வேண்டும். பயிற்சி காலம் ஓராண்டு முதல் 2 ஆண்டு காலம் வரை. வயது விண்ணப்பதாரர்கள் 15 வயது நிரம்பியவர்களாகவும் 24 வயதுக்கு உட்பட்டவர்களாகவும் இருக்க வேண்டும். அரசு விதிமுறைகளின்படி 3 முதல் 5 ஆண்டுகள் வரை வயது தளர்வும் உண்டு. மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 முதல் 15 ஆண்டுகள் வரை வயது தளர்வு உண்டு. தேர்வு முறை மெரிட் லிஸ்ட், ஆவணங்கள் சரிபார்ப்பு. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி 12/8/2024. இந்த பணிக்கான official job requirement sr.indianrailways.gov.in.